வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் பிரதமரின் இந்திய பயணம் ரத்து. நைஜீரியாவில் கடத்தப்பட்ட மாணவர்களை விடுவிக்குமாறு பாப்பரசர் கோரிக்கை. நானூற்றி அறுபது ட்ரோன்களை ஏவி Ukraine மீது ரஷ்யா தாக்குதல், அறுவர் உயிரிழப்பு. வெனிசுலாவின் கார்டெல் அமைப்பை தீவிரவாத பட்டியலில் சேர்த்த அமெரிக்கா. சீனா அமெரிக்க ஜனாதிபதிகளிடையே தொலைபேசி உரையாடல். பன்னிராயிரம் ஆண்டுகளில் முதல் முறை எரிமலை வெடிப்பால் பல விமானங்க சேவைகள் ரத்து. பாகிஸ்தானில் இருபத்தி இரண்டு பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. ஆப்கான் பாகிஸ்தானிடையே மீண்டும் வெடித்த மோதல். இஸ்ரேலின் கட்டுமான துறையில் மூவாயிரத்துக்கும் அதிகமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. தாய்ப்பாலில் அணுகுண்டு தயாரிக்க பயன்படும் யுரேனியம் குழந்தைகளுக்கு பேராபத்து. தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் ஒருமுறை இந்திய பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வருட இறுதியில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் மோடியை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். டெல்லியில் நடைபெற்ற குண்டுவெடிப்புக்கு பிறகு பாதுகாப்பு காரணமாக பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா செல்லும் திட்டத்தை மூன்றாவது தடவையாக இஸ்ரேல் பிரதமர் ரத்து செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் கடத்தப்பட்ட மாணவர்களை விடுவிக்குமாறு பாப்பரசர் லியோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து பாப்பரசர் தெரிவித்திருப்பதாவது, கடத்தப்பட்ட மாணவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு ஏற்பட்டுள்ள துயரம் குறித்து நான் மிகுந்த வேதனை அடைகின்றேன். பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று நான் மனதார வேண்டுகோள் விடுக்கின்றேன். மேலும் அவர்களை உடனடியாக மீட்பதற்கு அதிகாரிகள் தேவையான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கடத்தப்பட்ட சம்பவத்துக்கு இதுவரை எந்த ஆயுத குழுவினரும் பொறுப்பேற்கவில்லை. அதே சமயம் கடத்தப்பட்டவர்களை மீட்க தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக பாதுகாப்பு படைத்தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கடத்தப்பட்டவர்களில் சுமார் ஐம்பது மாணவர்கள் ஆயுத குழுவினரின் பிடியிலிருந்து தப்பி வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Ukraine மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யா Ukraine மீது ஒரே இரவில் குறைந்தது நானூற்றி அறுபது ட்ரோன்களை ஏவியதாகவும் அவற்றில் பல மால்டோவா அல்லது ருமேனியாவுக்குள் பறந்ததாகவும் Ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு நாளும் உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதை அனைத்து கூட்டாளிகளும் மறந்துவிடக் கூடாது எனவும் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஆக்கிரமிப்பாளர் மீதான தடை அழுத்தம் எவ்வளவு முக்கியமோ அதே போலவே ஆயுதங்களும் வான் பாதுகாப்பும் முக்கியம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெனிசுலா மக்களிடையே கார்டல் டி லோஸ் சோல்ஸ் என்று அறியப்படும் அமைப்பை தீவிரவாத பட்டியலில் அமெரிக்கா சேர்த்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுடன் தொடர்புடையதாக கூறும் கார்டெல் அமைப்பை தீவிரவாத பட்டியலில் சேர்த்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக வெனிசுலாவின் வெளியுறவு அமைச்சகம் இந்த நடவடிக்கை அபத்தமான பொய் என்று தெரிவித்துள்ளது. சீனாவுடனான உறவு மிகவும் வலுவானது என சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடனான தொலைபேசி அழைப்புக்கு பிறகு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி உரையாடலில் ரஷ்யா Ukraine போர், இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் தாய்வான் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் சிறந்த விவசாயிகளுக்காக நாங்கள் ஒரு நல்ல ஒரு மிக முக்கியமான ஒப்பந்தத்தை செய்துள்ளோம். இது இன்னும் சிறப்பாகும். சீனாவுடனான எங்கள் உறவு மிகவும் வலுவானது என்று அவர் தெரிவித்துள்ளார். தாய்வானுக்கு எதிராக சீனா நடவடிக்கை எடுத்தால் ஜப்பானின் இராணுவம் தலையிடும் என்று ஜப்பான் பிரதமர் சனி தகெச்சி சமீபத்தில் கூறியதைத் தொடர்ந்து இந்த உரையாடல் நடந்துள்ளது. ஜப்பான் அமெரிக்காவின் முக்கியமான நட்பு நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதியோப்பியாவில் எரிமலை வெடித்து சிதறியதை அடுத்து பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிமலை குழம்பிலிருந்து வெளியாகும் சாம்பல் புகை இந்தியாவை நோக்கி நகர்வதன் காரணமாகவே பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இந்திய விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேவேளை இந்த எரிமலை சுமார் பன்னிராயிரம் ஆண்டுகளில் முதல் முறையாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெடித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் கூறுகின்றன. இந்த சாம்பல் மேகம் இந்தியாவின் ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் டெல்லி பகுதிகளில் இருபத்தி ஐயாயிரம் முதல் நாற்பத்தி ஐயாயிரம் அடி உயரத்தில் பரவியுள்ளது. இந்த உயரத்தில் இருப்பதனால் தரையில் உள்ளவர்களுக்கு சுகாதார ஆபத்து இல்லை என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டிய ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் பன்னு மாவட்டத்தின் தடை செய்யப்பட்ட தெஹ்ரியை தலிபான் இயக்கத்தை சேர்ந்த பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது பாதுகாப்படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது.
இதில் இருபத்தி இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டி பன்னு மாவட்டத்தின் வடக்கு வஜிரிஸ்தான் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடந்த சண்டையில் இருபத்தி இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் அங்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஆப்கானை சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஆப்கானிஸ்தான் உரிய நேரத்தில் பதிலடி கொடுப்போம் என எச்சரித்துள்ளது. நம் அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே மோதல் நிலை வருகிறது. இரு நாட்டு எல்லையிலும் இருந்து இயங்கி வரும் டிடிபி எனப்படும் தெஹ்ரீ தலிபான் என்ற பயங்கரவாத குழுவே காரணம் என்றும் இக்குழு ஆப்கானிலிருந்து கொண்டு பாகிஸ்தானில் சமீப காலமாக பயங்கரவாத செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. இதனை கட்டுப்படுத்துமாறு பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டும் ஆப்கானிஸ்தானால் இயலவில்லை. பாகிஸ்தான் எல்லை தாண்டி சென்று ஆப்கானில் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடித்த நிலையில் தீர்வு காண கத்தார், துருக்கி ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்தன. இந்நிலையில் பக்டிகா, கோஸ்ட், குனார் மாகாணங்களில் பாகிஸ்தான் விமானப்படை மூலமாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாகிஸ்தான் நடத்திய இந்த தாக்குதல் என்பது ஆப்கானிஸ்தான் இறையாண்மை மீதான நேரடி தாக்குதல். சர்வதேச விதிகளை பாகிஸ்தான் மீறியுள்ளது எனவே தெளிவாக காட்டுகின்றது. இதனால் பாகிஸ்தான் எதையும் சாதிக்கவில்லை. இதற்கு ஆப்கானிஸ்தான் கடும் கண்டனம் தெரிவிக்கின்றது. இதற்கு உரிய நேரத்தில் பதிலடி கொடுக்கப்படும் என்று இவ்வாறு அந்த அறிக்கையில் ஆப்கானிஸ்தான் அரசியல் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இஸ்ரேலின் கட்டுமான துறையில் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து இலங்கையர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் எழுபத்தி ஏழு பேர் இஸ்ரேலுக்கு அதிகாரப்பூர்வமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களுக்கான விமான டிக்கெட்டுகள் வழங்கும் விழா நவம்பர் பதினெட்டாம் தேதி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் கேட்போர் கூடத்தில் பணியக தலைவர் கோசல விக்ரமசிங்கவின் தலைமையில் நடைபெற்றது. கூடுதலாக நவம்பர் மாத இறுதியில் இஸ்ரேலில் கட்டுமான வேலைகளுக்காக நூற்றி ஐம்பத்தி இரண்டு தொழிலாளர்கள் அனுப்பப்பட உள்ளதாகவும் அதே நேரத்தில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் மேலும் நானூற்றி அறுபத்தி நான்கு பேரை அனுப்பி வைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆண்டில் கட்டுமானத்தில் உள்கட்டமைப்பு துறையில் வேலை வாய்ப்புக்காக இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு இலங்கையர்கள் ஏற்கனவே அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் உள்ள பெண்களின் தாய்ப்பாலில் அணுகுண்டு தயாரிக்க பயன்படும் யுரேனியம் இருப்பதாக மருத்துவர்கள் அளித்த தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் உள்ள மகாவீர் புற்றுநோய் நிறுவனத்தின் ஆராய்ச்சியாளர்கள் தாய்ப்பாலின் மூலமாக யுரேனியம் வெளிப்படுத்துவது குழந்தைகளுக்கு குறிப்பிடத்தக்க புற்றுநோய் அல்லாத உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று கண்டறிந்துள்ளனர். நாற்பது பாலூட்டும் தாய்மார்களிடமிருந்து தாய்ப்பாலை பகுப்பாய்வு செய்த ஆய்வில் அனைத்து மாதிரிகளிலும் உள்ள யுரேனியம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் எழுபது வீதம் குழந்தைகளுக்கு புற்றுநோய் அல்லாத உடல்நல அபாயம் இருப்பதாக மருத்துவர் அசோக் சர்மா தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த யுரேனிய அளவுகள் அனுமதிக்கப்பட்ட வரம்புகளுக்கு கீழே இருந்ததாகவும் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு குறைந்தபட்ச உண்மையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். மேலும் யுரேனியம் வெளிப்பாடு மோசமான நரம்பியல் வளர்ச்சி மற்றும் குறைந்த ஐக்கியூ போன்ற அபாயங்களை ஏற்படுத்தும் என்றும் கூறினார். எனவே நிலத்தடி நீர் மாசு, சுற்றுச்சூழல் மாசுபாடு போன்றவையே இந்த தாய்ப்பாலில் யுரேனியம் இருப்பதற்கு காரணம் எனவும் இதற்கு அவர் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.